வணக்கம் வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல நீங்க நேரம் கொடுத்துக்கு ரொம்ப நன்றி இப்போ உள்ள காலகட்டத்தில் ஜோதிடம் மீது நம்பிக்கை அப்படின்றது குறைந்து வருகிறது சொல்றதெல்லாம் பழிக்கவே மாட்டேன்னு அப்படின்றாங்க என்ன விடயம் ஏன் அந்த மாதிரி இருக்கு ஏன் நம்பிக்கை குறையுது சொன்னது நடக்கல இப்போ ஒருத்தங்க வந்து ஒரு கோயிலுக்கு போனா எதுக்கு போவாங்க இறைவன் நமக்கு ஏதாவது நல்லது செய்யும் ஒரு மருத்துவர்கிட்ட எதுக்கு போவாங்க நோய் நமக்கு ஏதாவது தீராது ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சி பெற்றவங்க எல்லாம் சேர்த்து வச்ச சொத்து சோகம் அப்போ தன்னுடைய உழைப்பு அத்தனையும் போடுறது தன் குழந்தைகளுக்கு அவர்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிற இன்னொரு பக்கம் வாழக்கூடிய ஒரு பந்தத்துக்கே அவங்களுக்கு ஜோதிடத்தை நம்பி தான் கொண்டு போய் கொடுத்துறாங்க மூணு மாசம் அஞ்சு மாசத்துல கோர்ட்ல பல லட்சம் கேஸ் அப்போ தன்னுடைய சொத்து பிரச்சனைக்கு போனாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் முதல்ல ஜோதிடம் பார்ப்பாங்க அப்போ பார்த்து இன்னைக்கு நல்லது நடக்கலங்கிறதுனாலதான் தப்பு சொல்றாங்க இப்போ ஒரு விஷயம் குறைவு இல்லாமங்க யாருமே குறை சொல்ல நல்லதும் கெட்டதும் கிட்ட இருந்ததுன்னா அது குறை அப்ப ஏன் ஜோதிடம் பழிக்கல அப்படின்னா அன்றைய காலங்களில் வந்து கணக்கு எழுதி கணக்கு போடுவாங்க நம்ம முன்னோர்கள் உருவாக்கணும் தமிழர்களின் பாரம்பரிய ஆயக்கலைகள் நிறைய இருந்தாலும் அதுல ஜோதிடக் கலை மூத்த கலை அப்படின்னா என என்ன நடந்தாலும் இதுல கண்டுபிடிக்கும் ஒவ்வொரு ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு அணுவின் அசைவையும் கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு ஜோதிடம் அந்த அளவுக்கு வல்லுநர்கள் இருந்தாங்க இன்னைக்கு அவங்களுடைய அணுக்கள் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கு காரணம் அந்த தமிழ் அழியாததுக்கு காரணம் அந்த தமிழர்களின் ரத்தமும் அணுக்களும் நம்ம உடம்புல தலைமுறை தலைமுறையாக வர்றதுனால தான் இன்னும் இந்த ஜோதிடங்கிற அஸ்திரம் அழியாமல் இருக்கு அப்போ இதை காக்கணுங்கிறதுக்காக சில பேர் இன்னைக்கு வெறும் வருமானத்தின் அடிப்படையில் தானே வெறும் வருமானம் அன்னைக்கெல்லாம் ஒரு பாம்பு கடிச்சிருச்சுன்னா உடனே போய் ஊரே சேர்ந்து என்ன பண்ணி நம்ம முழுக்க வச்சு என்ன மருந்துன்னு பார்ப்பாங்க இன்னைக்கு நீங்கள் பணம் கட்டினாதான் ஆசிரியத்தில் ஏசிப்பாங்க அது எல்லாமே சுயநலம் ஆயிடுச்சு பணத்தின் தேவை அப்போ கலியுகத்தில் ஒரு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொன்னாலே நீ பணம் கட்டினாதான் முதல்ல வருஷத்துக்கு காவோ இல்லை ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் ஜோதிடம் பார்ப்பேன் இப்போ எல்லா விஷயத்துக்கும் ஜோதிடம் உங்களுக்கு மாத பலன் வருட பலன் அந்த பயிற்சி இந்த பயிற்சி அப்போ இது எல்லாமே உனக்கு வந்து இது எல்லாமே ஒரு தடவை நல்லதோ கெட்டதுக்கோ உனக்கு ஏன் போற ஒரு கோயில் குளத்துக்கோசன்கோ எங்கேயாவது ஒரு போனோன்னா உன் பிரச்சனை தீர்வு தேடிதானே ஒரு போற்றுக்கே எதுக்கு போறோம் குரு நமக்கு நல்ல திரு அதே குருதுல இருக்கு அப்போ உங்களுக்கு எல்லாமே இதுல இருக்கும் உங்கள் வாழ்க்கையில நடைமுறையில் நடக்கின்ற அத்தனைக்கும் உங்க தப்பா டு அதாவது அனைத்து விஷயங்களையும் கண்ணாடி போல் காட்டக்கூடியது நம்மளுடைய ஜோதிடம் ஏன்னா நம்ம ஒரு கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு திசை காட்டியா இருக்கிறது கா மணி அந்த திசை காட்டி அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில தத்தளிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரபஞ்சத்தினுடைய கோள்களை வைத்து ஒரு திசை காட்டி மாதிரி ஆர்டர் வைஸ் கிளார்க் அப்போ இந்த ஜோதிடத்தை வச்சு எல்லாமே சரி பண்ண முடியும் நம்ம வந்து முன்னூற்றி அறுபத்தஞ்சே கால் நாள் பார்ப்போம் முந்நூற்றி அறுபத்தஞ்சாயிர காலத்துக்கு தான் ஜோதிடமும் பார்ப்போம் வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னூற்றி அறுபத்தி அஞ்சே கால் நாள் அறுபத்தி அஞ்சே கால் நாலு வருஷத்துக்கு ஒரு கால் முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாள் இதுதான் ஒரு வருடம் அப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது காலிக்கு கம்ப்யூட்டர்ல போட்டுருவாங்க நீங்கள் எத்தனை மணிக்கு பிறந்தீங்க அந்த மணியை கரெக்ட் பண்ணி அப்படியே ஜோதிடம் போட்டுருவாங்க உனக்கு என்ன ராசி என்ன இருக்கணும் ராசிங்கிறது வந்து ரெண்டரை நாளைக்கு சந்திரன் ஒரு கட்டம் மாறுவார் இந்த ஒரு கட்டத்துல ஒன்பது பாதம் ஒரு கட்டத்துக்குள்ள ஒன்பது பாதம் ஒவ்வொரு ரெண்டரை நாள் சந்திரன் ஒரு கட்டத்துல இருந்தாருன்னா ஒவ்வொரு பாதமும் மாறுறதுக்கு சுமார் ஆறு டு ஏழு மணி நேரம் ஒரு செகண்ட் இத்தனை குழந்தைங்க பிறக்கும் அப்போ ராசி பலன்னா பொது பலன் அப்படின்னு தப்பிச்சிருவாங்க எப்படி பொது பலன் அப்படின்னு தப்பிச்சுருவாங்க உனக்கு நல்லது நடந்துச்சுன்னா அதான் ஏற்கனவே சொன்னமே அப்படின்னு சொல்லிடுவாங்க கெட்டது நடந்தா எல் அதனுடைய பார்வை பலனை பார்க்கணும் பணம் அவங்க தப்பிச்சிருவாங்க இங்க வந்து இவ்வளோ கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குன்னா ஒருத்தம் பார்த்தேன் எந்த ஜோதிடர்களும் வந்து அதுல சிக்கலையே நான் தான் பொறுப்பினி ஆர்த்தலேட்டு இருக்கேன் அதெல்லாம் கிடையவே கிடையாது இங்க வந்து நல்லது நடக்கும்போது ஏத்துக்குவாங்க நான் சொல்லி இது நடந்தது நான் சொல்லி இது நடக்கலங்கும் போது வர மாட்டேன் அதாவது நல்லதுக்கும் கேட்டது ஒரு விஷயம் நீ பண்றீங்கன்னா எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கணும் அப்போ ஏன் இங்க தப்பு எதுன்னா ஒன்பது பாதம் இதே வச்சு வச்சுதான் பொருத்தம் பார்ப்போம் லக்னம் இந்த லக்னம்ங்கிறது வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா மாறிடும் ரெண்டு மணி நேரம் அப்போ உங்களுக்கு இது உள்ள இருக்கிற ஒன்பது பாதத்துக்கு ரெண்டு மணி நேரம்னா பத்து டு பன்னெண்டு நிமிஷத்துக்கு ஒரு பாதம் மாறிடும் அப்போ உயிர் நாடியே இதுதான் சொல்றோம் லக்னம் இதை வச்சுதான் பொருத்தம் பார்ப்பாங்க உங்களுக்கு ஏழாம் இடம் பொருத்தம் இதுதான் மனைவி மனைவி பொறுத்த வச்சா பார்ப்பாங்க எப்ப இது கணவன் வச்சுக்கோங்களேன் கணவனுக்கு இதை வச்சோம்னா இது மனைவி ஏன்னா பெண்கள் ஜாதகத்தை வச்சுதான் பொருத்தம் பார்ப்பாங்க எப்படி அப்போ இந்த வீட்டுல யார் குடிச்சோம்னா சூரியன் வச்சு செவ்வாய் வீடு சனி நீச்சம் சனி நீச்சம் அப்போ இங்க சூரியன்னு சூரியனாலதான் ஒரு உயிர் உருவாகும் சூரியனாலதான் ஒரு உயிர் உருவாகும் அப்போ சனிங்கிறது இரும்பு சத்து உங்களுக்கு செவ்வாய்ங்கிறது பூமி பூமிக்காரகன் செவ்வாய வேண்டும் அப்போ தான் ஒரு சூரியனுங்கிற தான் ஒரு உயிர் உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ அந்த சூரியனுங்கிறது சுக்கரன் இல்லைன்னா குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்க அப்போ இந்த வீடை யார் வீடுன்னா சுக்கிரன் சுக்கரனுங்கிறது என்னது கன்னிப்பெண் சுக்கரனுங்கிறது ஒரு கன்னிப்பெண் இங்கே யார் உச்சம் சனி உச்சம் சனின்னா இரும்பு அப்போ அவங்க டைம் ஐம்பத்து அதான் பெண்களுக்கு முதுகெலும்பு ரெண்டு கண்டு வட் சொல்லுவாங்க

இங்க ஆகிறது இங்கே தணிக்குது அப்போ வயிற்றுல தணிக்குது அப்படின்னு சொல்றாங்க அப்போ இங்கே இது யார் வீடு சுக்கரன் வீடு சனிங்கிச்சு அப்போ கன்னிப்பெனுக்கு இந்த எட்டாம் இடம் தான் கணவன் மனைவி அன்யோன்யம் அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி உங்களுக்கு ஆயுள் காரகன் சனி அப்படின் இந்த வீட்டில் யாரு ராகு கேது உழிச்சு ராகு கேது உளிச்சம் இப்போ ராகு கேதுனா யாருன்னு சொல்லிடுவாங்க நிலர் எட்டாம் வீடு சனி வீடு கிடையாது ஆயுள் காரகன் கர்மக்காரகன் சுற்றுருக்காரகன் நியாயாதிபதி உங்க அத்தனை விஷயத்துக்கும் சனி கொடுக்க எவர் தடுப்பர் சனி நாளே பயந்துருவாங்க அப்போ அந்த சனி எட்டில் இருந்து ஆயுள் தீர்க்கம் ஆனால் எட்டாம் வீடு யாரு செவ்வாய் வீடு அப்போ செவ்வாய்னா பூமி ஒரு மனிதனுக்கு பிறப்பும் நீ வந்து உருவாகிறதுக்கும் பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம் இறப்பும் இந்த பூமியில் அடிச்சா அவங்க நம் முன்னோர்கள் வந்து ஜீனியஸ் ஆனா ஏன் இன்னைக்கு அவ்வளோ இவ்வளோ ஆழி விஷயங்கள் இருந்து ஏன் பழிக்கல பொறுத்தும் இன்னைக்கு வந்து இந்த ரெண்டரை மணி அதாவது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் மாறுது ரெண்டரை நாளைக்கு ஒரு கதம் சந்திரன் மாறுது அப்போ இவ்வளவு மைனூட்டா பார்க்கும்போது ஏன் தப்பு வருது அப்போ அளவுக்கு கற்றுருப்பாங்க நான் சொல்றேன் ஏன்னா தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ஜோதிடம் சித்திரை மாசம் முப்பது நாள் வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டு நாள் தமிழ் மாதம் ஆணி மாசம் முப்பத்தி ஒன்னு ஆடி முப்பத்தி ஒன்று ஆவணி முப்பத்தி ஒன்று புரட்டாசி முப்பத்தி ஒன்னு ஐப்பசி இருபத்தி ஒன்பது கார்த்திகை முப்பது மார்கழி இருபத்தி ஒன்பது தை இருபத்தி ஒன்பது மாசி முப்பது பங்குலி இருபத்தி ஒன்னு கூட்டினீங்கன்னா அறுபத்தி நாலு நாள் தான் தமிழ் மாதத்தின் ஒரு வருட கணக்கே முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள் அதுக்கு பேர் வாக்கிய பஞ்சாங்கன்னு வச்சிருப்பாங்க அதுக்கு தான் எழுதி கணக்கு போடுவாங்க உங்களுக்கு புரியுதுங்களா முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள்னா இதுக்கு ஒரு நாளைக்கு ஒன்னே கால நாள் டிஃப்ரெண்ட் ஏன் எத்தனை பத்து நிமிஷம் இல்ல ரெண்டு மணி நேரத்துல ஒரு பாலம் பத்து டு பன்னெண்டு நிமிஷத்திலே தலையெழுத்து மாறிடும் பத்து டு பன்னெண்டு நிமிஷத்துல மினிமம் ரெண்டு மணி நேரத்துல மொத்தமும் மாறிடும் ஏன்னா லக்னத்துக்கு நாலாம் வீடு தாய் இங்க தப்புங்கும் போது உங்களுக்கு அர்த்தமே இல்ல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உறவு ஒன்பதாம் இடம் தந்தைன்னு சொல்லுவாங்க அப்ப தந்தைங்கிற ஒரு காரகத்துவம் லக்னம் மாறிடுச்சுன்னா இது உங்களுக்கு பத்தாம் வீடா வந்துட்டு வச்சுங்க மாமியாருன்னு வந்தது அர்த்தங்கள் மாறிடும் அப்போ உங்களுக்கு சொல்றது பழிக்காது ஏன்னா முன்னூத்தி அறுபத்தி நாலு நாளுக்கு நாலு வருஷத்துக்கு பிறகு ரெண்டு நாள் டிஃப்ரெண்ட் ரெண்டு நாள் எவ்வளவு பெரிய ஓட்ட அடைக்கவே முடியாது அப்போ எப்படி பழிக்கும் உங்களுக்கு இன்னைக்கு ஜோதிடர்கள் எப்படி சொல்லி பழகிட்டாங்க அப்படின்னா ஏன்னா மக்கள் வந்து முதல்ல ஜோதிடர்கள் ஒன்று சொன்னா அதை ஃபாலோ பண்ணுவாங்க ஒரு பரிகாரம் அப்படின்னு சொன்னா அன்றைய காலத்துல போக்குவரத்து கிடையாது விளக்கு வெளிச்சம் கிடையாது நான் சின்ன வயசுல இருக்கும்போது விளக்கு வெளிச்சம் கம்மி தான் இப்போ இன்னைக்கு வந்து உங்களுக்கு போக்குவரத்து இருக்குது நினச்ச உடனே ஃப்ளைட்டில் போயிடலாம் அந்தளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது அன்னைக்கு வசதி வாய்ப்புகளும் குறைவு பொருளாதாரம் அவ்வளவு வீக்கு நம்ம அப்போது போக்குவரத்தும் கம்மி காடுகளில் மிருகங்களை தாண்டி போறது கஷ்டம் இன்னைக்கு கோயில் கோயிலா பரிகாரம் போகிறீங்க காசி ராமேஸ்வரம் நினச்ச இடத்துக்கெல்லாம் போறீங்க அன்னைக்கு சொன்ன பரிகாரத்தை பண்ண உங்கள் வாழ்க்கை பூரா பரிகாரம் மட்டும்தான் பண்ணணும் அப்புறம் எப்படி பரிகாரம் உண்மையாகும் சொல்லுங்கள் ஜோதிடம் உருவான காலங்களில் பரிகாரம் பண்ணியிருந்தா ஒரு ஊர்லேயும் ஒரு பையனும் வீட்டில் இருக்க முடியாது பரிகாரம் மட்டும்தான் பண்ணணும் நல்லது எப்படி நல்லது பரிகாரம் பண்ணி முடிக்கிறதுக்கும் ஆயில் முடிஞ்சிடும் அப்புறம் எப்படி நல்லது பண்ணுவேன் ஆயிரம் பேருக்கு ஆயிரம் போய் சொல்லியாவது ஒரு கல்யாணம் பண்ணுங்கிறீங்க ஆயிரம் பேருக்கு போய் சொல்லி கல்யாணம் அதனால தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே திருமணத்தை நிச்சயம் பண்ணி உறவுக்கெல்லாம் சொல்லி விட்டு மாமின் சீரு சித்தப்பையன் சீரு இந்த மாதிரி வந்து சேரும் உறவுகள் கூடி வகிந்த வாழ்க்கை தான் ஜோதிடர் இன்னைக்கு ஓட்டம் முன்னூத்தி அறுபத்தி நாலு நாளைக்கு எப்படி சொன்னதெல்லாம் பழிக்க ஜோதிடர்கள் எப்படி சொல்றாங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ம ராசி மேச ராசின்னு வச்சுக்கோங்க இல்ல மேஷ லக்னம்னு வச்சிருக்கீங்க நீங்க ஜென்ம ராசியோ ஜென்ம லக்னமோ உங்க லக்னத்துக்கும் ராசிக்க பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா குரு வருவார் சில குரு குருதசை வரும் எல்லாருக்கும் குருதசை வராது ஆனா அவங்க சொல்றாங்க உங்க ஜென்ம ராசிக்கு அந்த குரு வந்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை தரப்போகிறார் அதே மாதிரி ஜென்ம லக்னந்து குரு வந்தாலும் வெளிநாட்டு யோக அதாவது அந்த யோகத்தை தரப்போகிறார்னு சொன்னது அந்த காலத்துல ஜென்ம குருவில் ராமர் போனது வனவாசம் நம்ம போறது பிரதேசம் அப்போ உறவுகளை விட்டு போறதுக்கு பேர் பிரதேசம் அதாவது பரதேசி வாழ்க்கை அன்னையும் பிதாவும் முன்னேறி நம்ம தாய் தப்பனை சுத்தினா அதாவது நம்ம பிறந்த மண்ணில் உள்ள ஒரு செடியோ கொடியோ பறவையோ விலங்கோ எதுவுமே வெளிநாடுகளில் பிற மண்ணில் வாழாது அப்ப நம்ம உடலுக்கு இயற்கைக்கு எதிரானது இந்த பன்னெண்டாம் தான் வெளிநாடு அனைத்து விரயமும் பன்னெண்டு அப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் பார்க்கணும்னு எவ்வளவு மைனூட்டா பார்க்கணும் ஒருத்தனுடைய வாழ்க்கையை நம்பி கொடுக்குறாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க பெற்று எவ்வளவு அவமானம் எவ்வளவு கஷ்டம் அவ்வளவு கஷ்டப்பட்டு சிறுகு சிறுசு சேர்த்த காசை வச்சு ஒரு மண்டபம் புக் பண்ணி அவ்வளவு பண்ண ஒரு திருமணம் மூணே மாசத்துல பிரிஞ்சது எத்தனை ஜோதிடர் இப்போ வரிகாரம் தெரிஞ்சது ஜோதிடர்கள் எல்லா பரிகாரமும் தெரியுதுல்ல ஜோதிடர்கள் வீட்டில் பிரச்சனையே இல்லையா ஏன் அவன் வீட்டு வாழ்க்கையில் பிரச்சனை ஆஹ் அவனுக்கு பரிகாரம் தெரியாதா மற்றவங்களுக்கு மட்டும் தானே சொல்றேன் இங்கே எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கும் ஆனால் தீர்வு என்னன்னு தெரியும் அப்போ அந்த தீர்வு நிரந்தரமா உண்மையா நண்பகத்தன்மையா அப்போ அது பழிக்குமா அப்ப அதை செய்வான் இங்கே எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு ஆனா அதுக்கு உண்டானுக்கு அதாவது எல்லாமே அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு அர்த்தத்திலையுமே வந்து அர்த்தமுள்ள இந்து மதம் இயற்கை தான் இந்து மதம் நீங்கள் சாமி கிட்ட வைக்கல மரம் செடி பறவை விலங்கு பாம்பு எல்லாத்தையும் கிட்ட வச்சுருக்கோம் மாடு ஒவ்வொரு அன்பையும் இறைவனாக வழங்குகிறது இந்து மதம் அப்பேற்பட்ட இந்து மதத்தினர் உருவாக்கணும் இந்து மதங்கிறது மாறுபடும் வழி அப்போ மனிதனுடைய வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஜோதிடம் தவறாக போகிறதுக்கு காரணம் கணிப்பவர்களின் குற்றம் ஜோதிடத்தின் குற்றம் எப்படி ஜோதிடத்தின் குற்றம் அல்ல அதாவது ஒரு குழந்தை நல்லவனாய் வாழ்வதும் வளர்வதும் அதாவது இந்த குழந்தை மண்ணில் பிறக்கையில் நல்லவனே அன்னை வளர்ப்பதில் தான் குற்றம்னா இதை பார்ப்பவர்களின் குற்றமே தவிர படைத்தவர்களின் குற்றம் இல்லை படைப்பில் ஏது குற்றம் புரியுதுங்களா பிறகு சுரக்கின்ற நீரில் குற்றம் அல்ல சேரும் இடத்தை பொறுத்திருக்கு அந்த மாதிரி சொல்ற விஷயத்தை பொறுத்து பொறுத்திருக்கு எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு அப்போ இந்த பிரச்சனையை இவ்வளவு பெரிய ஓட்டை அப்போ நானாக இருக்கிறேன் அப்படின்னா எப்படி சரி பண்ணணும் ஒரு பேர் உங்கள் பேர் என்னவாக இருக்கட்டும் அந்த பேருக்கும் அந்த கிரகத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும் சூரியன்னா ஒரு பேர் இப்போ நமக்கு வந்து சீமான் இந்த மாதிரி பெரிய பெரிய கோ அப்படின்னா அரசன் இந்த மாதிரி உயர்வான சொல்களுக்கெல்லாம் அரசன் பேர் இந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும்